வெளிநாட்டு வாடிக்கையாளரிடம் கொத்து ரொட்டிக்கு அதிக தொகையை வசூலிக்க முயன்ற தெருவோர உணவு விற்பனையாளர் அவரை வாய்மொழியாக துன்புறுத்தியதால் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சுற்றுலா பயணி தெருவோர உணவு கடை ஒன்றுக்கு சென்று கொத்து ரொட்டியின் விலையை விசாரித்துள்ளார். இதன்போது அதன் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்று கடைக்காரர் தெரிவித்த நிலையில் அதிர்ச்சியடைந்த சுற்றுலா பயணியை விரும்பினால் வாங்குங்கள், இல்லை என்றால் சென்று விடுங்கள் என்று வார்த்தையால் துன்புறுத்தியுள்ளார் உணவக உரிமையாளர். இந்த சம்பவத்தை காணொலியாக பதிவாக்கிய அந்த சுற்றுலா பயணி சமூக வலைதளங்களில் பரப்பிய நிலையில் சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் அதிகப்படியான கட்டணம் மற்றும் துன்புறுத்தல்கள் குறித்து கவனத்தை ஈர்த்துள்ளது. இதனையடுத்து அந்த தெருவோர உணவுக்கடை உரிமையாளர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.